நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக குறைவான இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என வெளியாகும் கருத்து கணிப்புகள் அனைத்துமே கருத்து திணிப்புகள் என முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த நீலாம்பூரில் அதிமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, M R Vijayabaskar ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி கருத்து திணிப்புகள் மூலம் அதிமுகவின் வெற்றியை தடுக்க முடியாது என்றும் கூறினார்.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. பட் இருந்தாலுமே வந்து இந்த ஊடகங்களுடைய கருத்து கணிப்பு அப்படின்னு பார்க்கும்போது அதிகப்படியா திமுக ஆதரவாகவும் அதிமுக எதிராகவும் வருது.
அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கருத்து கணிப்பல்ல, கருத்து திணிப்பு. ஏன்னா அது வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் எங்க போனாலும் அதிமுகவுக்கு ஆதரவா இருக்காங்க. எப்ப தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வரும்னு நினைக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஊடகங்கள், எல்லாத்தையும் சொல்ல வர சில ஊடகங்கள், சில பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்கள் அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்டு, அதே போல உங்களுக்கு தெரியும் எப்ப திமுக ஊடகங்களை மாற்றுவாங்க, பல்வேறு இது பண்ணுவாங்க. அதுவும் நிறைய சேனல் வச்சிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்படி சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திணிக்கிறாங்க. அதாவது இப்படி எல்லாம் திணிச்சா மக்கள் வந்து மைண்ட் செட் இப்படி உருவாக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது.